அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வராகி பக்தர்களுக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பதிவு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்றைய தினம் இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, ஆடி மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி திதி இன்று. இந்த பஞ்சமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அதிகாலை நாலு நாற்பது மணிலேருந்து ஆரம்பிச்சிடுச்சு. நாளை அந்த இரவு நேரம் ஒன்று நாற்பது வரைக்கும் நாளைக்கு இந்த பஞ்சமி திதி ஆனது இருக்கின்றது. ஸோ இந்த பஞ்சமி திதிக்கு நாம் சொல்லக்கூடிய வழிபாடை இன்று இரவு நீங்கள் எட்டு மணிலேருந்து இரவு எத்தனை மணிக்கு வேணாலும் பண்ணலாம். ஏன்னா அப்போல்லாம் வந்து பஞ்சமி திதி இருக்கின்றது, முழுமையாக இருப்பது இன்னைக்கு தான். ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வழிபாடு எதற்காக செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும், உங்களுக்கு என்ன வேண்டுமோ அந்த வேண்டிய வரத்தை உங்களுக்கு வராகி அன்னை நிச்சயமாக தந்தருள்வாள். அதற்கான ஒரு எளிமையான அதே நேரத்தில் சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு தேவையான பொருட்கள் வந்து நீங்கள் கொஞ்சம் வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து விலை ரொம்ப ரொம்ப கம்மி. உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லேயோ அல்லது நாட்டு மருந்து கடைகள்லையோ இந்த பொருள்கள் எல்லாமே கிடைக்கும். ஸோ சில பொருள்கள் வீட்டிலேயே கிடைக்கும். இப்போ நான் சொல்கிறத கொஞ்சம் கூர்மையாக கவனிங்க. இதை நீங்கள் இன்று செய்யும் பொழுது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடியது ஆடி தேய்பிறை பஞ்சமி அப்படிங்கிறது. நம்ம வாழ்க்கையில் தேவையில்லாத துன்பங்களை, துயரங்களை, கஷ்டங்களை, சோதனைகளை, வேதனைகளை எல்லாத்தையும் நீக்கக்கூடியவங்க தான் வராகி அன்னை. அதனால் வராகி அன்னையை வேண்டிக்கிட்டு இப்போ நம்ம சொல்ல போகிற இந்த முடிச்ச நீங்கள் ஜஸ்ட்டு உங்கள் வீட்டில் விளக்கு எரிஞ்சதுனாலே போதும், அதற்கு பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டாலே நிச்சயமாக கூடிய சீக்கிரத்தில் அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிடும். நீங்கள் கேட்ட வரங்களை வராகி அன்னை அள்ளி தருவாங்க. இப்போ வாங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்று இரவு ஒன்பது மணிக்கு, அதாவது எட்டு மணிக்கு மேலேருந்தே நீங்கள் செய்யலாம். ஏன்னா வராகி அன்னை வழிபாடு இரவு நேரங்களில் செய்வது தான் நமக்கு அதிக பலன்களை தரும். அதனால் இன்னைக்கு இரவு எட்டு மணிக்கு மேலே செய்யுங்க. அசைவம் சாப்பிட்ருக்க, மாதவிடாய் காலம், பிறப்பிறப்பு தீட்டு அப்படிங்கிறவங்க நிச்சயமாக வராகி வழிபாடு எந்த வழிபாடாக இருந்தாலும் செய்யக்கூடாது. சின்னதாக ஒரு தீபம் ஏற்றுறதுனாலும் சரி, அல்லது இதை மாதிரியான தாந்திரிக வழிபாடுகள் செய்வதாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக செய்யக்கூடாது. நீங்கள் அடுத்த தேய்பிறை பஞ்சமியில் நீங்கள் இதை செய்யலாம். இன்னைக்கு செய்வது ரொம்ப சிறப்பு. ஏன்னா ஆடி மாதத்தில் நமக்கு வரக்கூடிய ஒவ்வொரு திதிகளுமே மற்ற மாதங்களில் வரக்கூடிய திதிகளை விட ரொம்ப சிறப்பு வாய்ந்தவை. இதில் வந்து இன்னைக்கு வியாழக்கிழமை அப்படிங்கிறதால பச்சை நிற துணியை வந்து நான் எடுத்திருக்கிறேன். இது துணியோட நிறம் வந்து முக்கியம் கிடையாது. அதனால் உங்ககிட்ட என்ன நிறம் துணி இருந்தாலும் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இந்த நிறம் இல்லை அப்படிங்கிறதுக்காக இதை இன்னைக்கு நீங்கள் செய்யாமல் விட்டுடாதீங்க. இப்போது இதில் நீங்கள் வந்து வடக்கு பக்கம் அல்லது கிழக்கு கிழக்கு பக்கமாக அமர்ந்துக்கணும். இதை செய்யும் பொழுது நீங்கள் உங்கள் பூஜை அறையில் தீபம் காமாட்சி அம்மன் விளக்கு வந்து ஏற்றி வச்சுக்கோங்க. வராகி அம்மன் சிலையோ படமோ இல்லைன்னா அதுக்காக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அந்த காமாட்சி அம்மன் விளக்கோ கஜலட்சுமி விளக்கோ அதையே நீங்கள் வராகி அம்மனாக நினச்சி நீங்கள் இதை செய்யலாம். ஏற்றி வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு தரை விரிப்பு போட்டு அமர்ந்து பூஜை ரூம்லேயும் செய்யலாம், இல்லை நீங்கள் ஹாலில் கூட செய்யலாம். எங்கே செஞ்சாலும் விளக்கு வந்து எரிஞ்சிட்டு இருக்கணுங்க. அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சின்ன சிலை இருந்ததுன்னா ஏதாவது அபிஷேகம் செய்யுங்க. படம் இருந்துச்சுன்னா பூக்கள்லாம் போட்டு பொட்டுலாம் வச்சு நீங்கள் தீபதூப ஆராதனை காமிச்சிட்டு இதை செய்வது அப்படிங்கிறது நல்லது. இப்போ இந்த பச்சை நிற சதுரமான துணியில் நீங்கள் மூணு கைப்பிடி பச்சரிசி அப்படிங்கிறத வச்சிடுங்க. இந்த வழிபாடு எதற்காக இந்த முடிச்சு நம்ம இப்போ கட்டுறோம் அப்படின்னா, உங்களுக்கு வேண்டியதை தரக்கூடியவங்க தான் வாராகி. அந்த வேண்டிய வரம் உடனே கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நம்ம செய்யறோம். பிரச்சனைகள் நீங்கவும் நீங்கள் விரும்பியது உங்களிடம் வந்து சேரவும் தான் இந்த வழிபாடு. கேட்ட வரங்களை உடனே கொடுக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த வழிபாடு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கடன் தீரணும், செல்வம் பெருகணும் அப்படின்னா நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். ஸோ இப்போ வந்து நம்ம மூன்று கைப்பிடி பச்சரிசி வச்சுட்டோம். இதற்கூட நம்ம வைக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று உலர்ந்த பேரிச்ச பழம். உலர்ந்த பேரிச்சை வந்து சில அந்த நட்ஸ் அண்ட் ஸ்பைசஸ்ன்னு சில கடைகள் அவுட்லெட்லாம் இருக்கும், அங்கே கிடைக்கும். அல்லது சில டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸில் இந்த அத்தி இந்த டேட்ஸ் எல்லாம் விற்பாங்க, அத்திப்பழம் ட்ரைடு அத்திப்பழம்லாம் விற்பாங்க, அந்த மாதிரி கடைகள்லையும் இது கிடைக்கும். அல்லது நாட்டு மருந்து கடைகளில் ஹோமம் பூஜை சாமான்லாம் இருக்கும் இல்லையா, அந்த கடைகள்லையும் இது கிடைக்கும். இந்த பேரிச்சையை நீங்கள் இதில் இந்த அரிசி மேலே மூன்றே மூன்று உலர்ந்த பேரிச்சையை வையுங்க. அதோடு சேர்த்து நீங்கள் வைக்க வேண்டியது மூன்று விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள் கிடையாது, விரலி மஞ்சள், நீட்டு மஞ்சள் தான் வைக்கணும். ஸோ இது மூன்று. இதோட சேர்த்து நீங்கள் வைக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான பொருள் வந்து ஒரு ரூபாய் நாணயம், ஐந்து ரூபாய் நாணயம், ஒரு ரூபாய்னு சொல்லிட்டேன் சாரி, ஐந்து ரூபாய் நாணயம். இதை மட்டும் வச்சிடுங்க. இதை மட்டும் வச்சுட்டு நீங்கள் இன்னைக்கு மனதார உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் விநாயகரையும் வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வாராகி எண்ணெயை நல்லா மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மூட்டையை நீங்கள் கட்டுங்க. கட்டிட்டு இந்த மூட்டையை நீங்கள் எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது உங்கள் பூஜை அறையிலே தான் இருக்கணும். வராகி படத்திற்கு பாதத்துக்கிட்டேயோ அல்லது சிலைக்கிட்டேயோ இது அப்படியே தான் இருக்கணும். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுற மாதிரி இருக்குது, நிறைவேறிடுச்சு, நீங்கள் என்ன நினச்சி வேண்டுதல் பண்ணாலும் அது நிறைவேறிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மூட்டையை அவிழ்க்கலாம். அவிழ்த்துட்டு இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு உண்டியலில் நீங்கள் இதை காணிக்கையாக போடலாம். மஞ்சளை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம பொடியாக்கி நம்ம வந்து பூசி குளிப்பதற்கு பயன்படுத்திக்கலாம். வீடு மாப் போட்டுட்டு வீடு தெளி தெளிப்போம் இல்லையா, சுத்தமான அந்த கோமியம்லாம் தெளிப்போம், அதில் வந்து இந்த மஞ்சள் பொடியை கலந்துக்கலாம், செடிகளுக்கு தெளிக்கலாம். இந்த பேரிச்சையை வந்து அந்த பறவைகளுக்கு நீங்கள் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பீஸ் பீஸாக பண்ணிவிட்டு பறவைகளுக்கு உணவாக வைக்கலாம். அரிசியை நீங்கள் சின்ன எறும்புகளுக்கு உணவாக வைக்கலாம், அல்லது இதை அரைச்சி மாக்கோலம் போடுவதற்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. இவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. இதை வந்து நீங்கள் தேய்பிரையிலையும் செய்யலாம், வளர்பிறையிலையும் செய்யலாம். தேய்பிரையில் மட்டும்தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. அதாவது ஒரு வழிபாடு செய்கிறோன்னா தேய்பிரையில் அது செய்யும்போது தேவையில்லாத விஷயங்களை நம்ம கிட்ட இருந்து நீக்கிடும். நம்ம நல்லா வாழணும்னாலே தேவையில்லாத விஷயங்கள் நம்ம கிட்ட இருந்து போச்சுனாலே நம்ம நல்லா இருப்போம். வளர்பிறையில் செய்யும்போது செல்வம் சேரணும், எனக்கு வந்து உறவுகள் நல்லா இருக்கணும், எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும், அரசாங்க வேலை, வெளிநாட்டு வேலை, பொண்ணு அமையணும், பையன் நல்ல வரன் அமையணும், திருமணம் முடியணும், குழந்தை பேர் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை வந்து நீங்கள் செய்யலாம். இது வராகி அன்னைக்கு செய்வது அப்படிங்கிறது தனிச்சிறப்பு. இதை வந்து நம்ம மூட்டை மாதிரி கட்டிட்டு அதற்கு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு தட்லேயோ அல்லது ஒரு கிண்ணத்துலேயோ ஒரு பெரிய அகல்லையோ வச்சு நம்ம பூஜை அறையிலே இது வந்து இருப்பது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் சில பேர் யோசிக்கலாம், ஒவ்வொரு நாளும் இதை மாதிரி நீங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் எத்தனை செய்வது அப்படின்னுட்டு. எல்லாராலையும் எல்லாத்தையும் செய்ய முடியாது. நம்ம சொல்லக்கூடிய பொருட்கள் எல்லாருக்கும் எல்லா நேரங்கள்லையும் கிடைக்காது. உங்களுக்கு எந்த பொருள் கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் பயன்படுத்தி செய்யுங்க. ஒரு வழிபாட்டில் நிறைவேறாத உங்களுடைய வேண்டுதல் இன்னொரு வழிபாட்டில் நிறைவேறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதாங்க நீங்கள் செய்யணும். இந்த முடிச்சு அப்படியே இருக்கட்டும், நான் ஒரு தட்டில் வச்சுருக்கிறேன். பூக்கள் இருந்ததுன்னா நீங்கள் தினம்தோறுமே பூக்கள் வை வச்சிடுங்க. பூஜை பண்ணும்போது தீப தூப ஆராதனை இதற்கு நீங்கள் காமிங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இதை நீங்கள் அடுத்த பஞ்சமிக்கு மாற்றணுமா, என்ன செய்யணும் அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். எப்போ உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுதோ அப்போ வந்து இதை நீங்கள் அவிழ்த்தீங்கன்னா போதுமானதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.